வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் அந்த தூரமாக ஒரு இடத்துல பார்க்குறீங்க பாருங்கள், ஒரு செடி. அது அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், இங்கே பக்கத்தில் இருக்குது. ஆ இது இது பாருங்கள், அப்படியே இங்கே கீழே இந்த பக்கம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சீமை ஆடாதொடைன்னு சொல்லுவாங்க. நம்ம தோட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா முள் இல்லாத வேலி போடணும்னு நினைக்கிறவங்க இந்த செடியை வந்து ப பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு குத்து செடி மாதிரி தான். இந்த செடியோட குச்சியை ஒடிச்சு வச்சிக்கினாலே வளர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த செடி வந்து சாஞ்சு மண்ணில் கிடக்கு, அங்கங்கே வேர் பிடிச்சி முளைச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இந்த குச்சியை ஒடிச்சு வச்சாலே போதும், இது வந்து வளர ஆரம்பிச்சிடும். நிறைய ம இயற்கை விவசாயிகள் வந்து பார்த்திங்கனாக்கும் நீங்கள் இயற்கை விவசாயத்தில் வேலிகளுக்கு பயன்படுத்துறதுக்கு இந்த சீமை ஆடாதொடையை நீங்கள் பயன்படுத்தலாம். நல்ல பலன் இருக்கும். ஆடு மாடு இதை வந்து சாப்பிடாது, ஒடிச்சா பால் வரும். இந்த காயை வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்க பம்பரம் மாதிரி சுற்றி விளையாடலாம். நன்றி நண்பர்களே.